ஆகவே காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமன் என்பதை கருத்தில் கொண்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் கோரிக்கைக்கு அமைவாக பன்னாட்டு நீதி விசா அந்த வகையில் மகேசின் சிறைச்சாலையில் ஆறு tamil அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
கதிர்காமத்தம்பி சிவகுமார், விக்னேஸ்வரநாதன் பார்த்தீபன் இவ்வாறாக ஒன்றரை தசாப்த காலத்துக்கு மேலாக மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாத ஓர் அவல வாழ்வை தாங்கி வாழ்கின்றனர். இதேவேளை வெலிக்கடை சிறைச்சாலையில் கிருஷ்ணசாமி ராமச்சந்திரன் என்பவர் இருபத்தி ரெண்டு வருடங்களாக tamil அரசியல் கைதியாக முல்லைத்தீவில் குருந்தூர் மலை, நெடுங்கேணியில் வெடுக்குநாரி மலை, யாழ்ப்பாணத்தில் தையிட்டி, நேற்று திருகோணமலையில் ஸ்ரீ சம்பத்த ஜெயந்தி போதிவர்த்தன விகாரை, ஈழத்தமிழர்களின் பூர்வீக இடமெல்லாம் சட்டம் மௌன மௌனிக்கின்றது. அவைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, போருக்கு பிறகான காலத்தில் ஈழத்தமிழர்களுக்கு துறைகள் தோறும் கிட்டாத ஒரு விடயத்திலான விவாதத்திலேதான் இன்று நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். வென்றவன் பக்கமே வரலாறு சாயும் என்பதையும் வெல்பவன் சொல்வதே வரலாறாகும் என்பதையும் இனவாதம் பழுத்து போயுள்ள மாறிவரும் அரசுகளின் செயல்கள் காட்டுகின்றன. முல்லைத்தீவில் குருந்தூர் மலை, நெடுங்கேணியில் வெடுக்குநாரி மலை, யாழ்ப்பாணத்தில் தையிட்டி, நேற்று திருகோணமலையில் ஸ்ரீ சம்பத்த ஜெயந்தி போதிவர்த்தன விகாரை, ஈழத்தமிழர்களின் பூர்வீக இடமெல்லாம் சட்டம் மௌன மௌனிக்கின்றது. அரசு இயந்திரங்கள் காவல் காக்க தமிழர்களை அடித்தும் அச்சுறுத்தியும் தடுத்தும் அறத்தை கொன்று விகாரைகள் எழும்புகின்றன. பேரினவாத அடக்குமுறைக்குள் தமிழர்களுக்கு கிட்டாத ஒன்றை பற்றிய விவாதத்திலே இன்று கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு உள்ளாக்கப்படும் மக்களின் சார்பில் உரையாற்றுகின்றேன். முள்ளிவாய்க்கால் tamil இன படுகொலைக்கு பன்னாட்டு நீதி வேண்டும். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிகப்பெரிய மனித பேரவலமாக முள்ளிவாய்க்கால் tamil இனப்படுகொலை செயல்பாட்டை காண்கின்றோம். அத்தகைய முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிகளான அப்போதைய ஆட்சியாளர்களையும் படை தரப்பினரையும் பன்னாட்டு நீதி விசாரணைக்கு உட்படுத்துவதற்கும் tamil இன படுகொலைக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கும் இந்த அரசானது பூரண ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என இவ்வுயரிய சபையினூடாக கேட்டுக்கொள்கிறேன். நீதி அமைச்சரையும் மிக மேன்மையாக இதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சிறைகளில் வாடும் tamil அரசியல் கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றேன். கடந்த போர்க்கால பகுதியில் தமது சமூகத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததற்காக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கடந்த காலத்தில் tamil மக்கள் பலரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அவ்வாறு சிறை வைக்கப்பட்ட பலரில் விடுவ விடுவிக்கப்பட்டிருந்தாலும் குறைந்தளவானோர் தற்போதும் பத்து tamil அரசியல் கைதிகள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதினைந்து தொடக்கம் முப்பது ஆண்டுகளாக சிறையில் வாடுகின்றனர். அந்த வகையில் மகேசின் சிறைச்சாலையில் ஆறு tamil அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கதிர்காமத்தம்பி சிவகுமார், விக்னேஸ்வரநாதன் பார்த்தீபன் ஆகியோர் முப்பது வருடங்களாகவும், சண்முகலிங்கம் சூரியகுமார், சச்சிதானந்தன் ஆனந்த சுதா சுதாகர் ஆகியோர் பதினேழு வருடங்களாகவும், செல்வராஜா கிருபாகரன், தம்பையா பிரகாஷ் ஆகியோர் பதினாறு வருடங்களாகவும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதே போல மகர சிறைச்சாலையில் tamil அரசியல் கைதிகள் இருவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஜோன்சன் கொலின் வெலண்டினோ என்பவர் பதினேழு வருடங்கள், தங்கவேலு நிமலன் பதினாறு வருடங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வெலிக்கடை சிறைச்சாலையில் கிருஷ்ணசாமி ராமச்சந்திரன் என்பவர் இருபத்தி ரெண்டு வருடங்களாக tamil அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன், தும்பறை சிறைச்சாலையில் ஏ எச் உமர் கட்டப் என்னும் அரசியல் கைதி ஒருவரும் பதினாறு ஆண்டுகளாக சிறை வைக்கப்பட்டுள்ளார். சிறைகளிலே தமது இனிமையான இளமை காலங்களை தொலைத்துவிட்டு எஞ்சியுள்ள தமது வாழ்க்கை காலங்களையும் சிறை கம்பிகளுக்கு பின்னாலேயே தொலைத்து விடுவோமோ என்ற தமது விடுதலைக்கான ஏக்கங்களுடன் இவர்கள் காத்திருக்கின்றனர். இவர்கள் அனைவருமே சாதாரண குடும்பங்களை சேர்ந்தவர் சேர்ந்தவர்கள் என்பதுடன் அந்த குடும்பங்களுக்கு வருமானத்தை ஈட்டிக் கொடுக்க வேண்டிய இவர்கள் சிறைகளில் இருக்கும் சிறையில் இருக்கும் நிலையில் அவர்களின் குடும்பங்கள் வறுமையில் வாடுகின்றன. தற்போது இந்த நாட்டில் உள்ள பொருளாதார நெருக்கடியும் தற்போது அதிகரித்த வாழ்க்கை செலவும் இந்த குடும்பங்களை மேலும் சிக்கலுக்கு உள்ளாக்குவதாக அமைந்துள்ளது. அத்தோடு கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் பதினொரு tamil அரசியல் கைதிகளில் இறந்துள்ள துயர சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. தற்போது சிறைகளில் உள்ள கைதிகளையும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்காது விட்டால் அத்தகைய அவலங்களே அரங்கேறும் வாய்ப்புகளும் உள்ளன. அரசியல் கைதிகளின் விடுதலை என்பது அவர்களின் துன்பங்களை மாத்திரமல்ல, அவர்களின் குடும்பங்களின் துன்பங்களையும் தணிக்கும்.
அத்தோடு அரசின் ஒருமைப்பாட்டுக்கான முயற்சியாகவும் நல்லிணக்க செயல்பாட்டிற்கான சமிக்ஞையாகவும் tamil மக்களாலும் நோக்கப்படும். எனவே தடுத்து வைக்கப்பட்டுள்ள பத்து அரசியல் கைதி கைதிகளையும் நல்லெண்ண அடிப்படையில் தாமதமின்றி விடுதலை செய்ய இந்த உயரிய சபையினரை கோருகின்றேன். இதேவேளை கடந்த பதினாலு ஆண்டுகளுக்கு மேலாக tamil அரசியல் கைதியாக தடுப்பு காவல் மற்றும் கடுங்காவல் சிறை தண்டனைகளை அனுபவித்து பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருந்த திருமதி செல்வகுமார் சத்யலீலா என்பவருக்கு இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பினை மறு ஆய்வுக்கு உட்படுத்துமாறு அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடியுள்ளார். எனவே விடுதலை செய்யப்பட்டு தற்போது மரண தண்டனை
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
வழங்கப்பட்டுள்ள சத்தியலீலாவுக்கு மனிதாபிமான பொது மன்னிப்பு வழங்குமாறு கோருகின்றேன். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். வடக்கு கிழக்கில் கடந்த போர்க்கால பகுதியில் படையினராலும் படையினருடன் சேர்ந்து இயங்கிய ஆயுத துணை குழுக்களாலும் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி tamil மக்கள் கடத்தப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டனர். அதேவேளை இறுதிக்கட்ட போரின் போது வட்டுவாகல் மற்றும் வவுனியா ஓமந்தை சோதனை சாவடி ஆகிய பகுதிகளில் இராணுவத்தினரிடம் உறவினர்களால் கையளிக்கப்பட்டவர்களும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டனர். இந்த நிலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை கோரி அவர்களின் உறவினர்கள் வடக்கு கிழக்கில் மூவாயிரத்தி ஐநூறு நாட்களை கடந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கணவன் காணாமல் ஆக்கப்பட்டுள்ள நிலையில் மனைவியர்கள் குங்குமத்தை இடுவதா, தாலியையும் அணை அணிவதா, அணியாமல் விடுவதா என திணறுகின்றனர். தந்தை வருவாரா வரமாட்டாரா என பிள்ளைகள் கேட்கும் கேள்விகளுக்கு என்ன பதில் அளிப்பது என்று தெரியாமல் திண்டாடுகின்றனர். இவ்வாறாக ஒன்றரை தசாப்த காலத்துக்கு மேலாக மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாத ஓர் அவல வாழ்வை தாங்கி வாழ்கின்றனர். அதேவேளை வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளை தேடி தேடி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பல நூற்றுக்கணக்கான பெற்றோர் வயது முதிர்வினாலும் நோய்வாய்ப்பட்டும் உயிர் இழந்துள்ளனர். எனவே எப்போது இவர்களுக்கான நீதியை வழங்கப் போகின்றீர்கள்? இவ்வாறு அனைவரும் மரணித்த பின்புதான் நீதியை வழங்கப் போகின்றீர்களா? அவ்வாறானில் அது நீதியாகுமா? ஆகவே காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமன் என்பதை கருத்தில் கொண்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் கோரிக்கைக்கு அமைவாக பன்னாட்டு நீதி விசாரணையின் ஊடாக அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்று மேற்கொள்ளுமாறு இவ்வுயரிய சபையினரையும் கோரிக்கொண்டு நீதியமைச்சர் அவர்களிடமும் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
நன்றி, வணக்கம்.
ගරු අජිත් පී පෙරේරා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි එකොළහක කාලයක් ලැබෙනවා.
ගරු සභාපතිතුමනි, ජගත් විතාන ගරු.